إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله عز وجل: الذين آتيناهم الكتاب يتلونه حق تلاوته. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, ரமதான் மாதம் குர்ஆன் இறக்கி அருள பெற்ற மாதமாக இருக்கிறது. அந்த வகையில் ரமதான் மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாதாரணமாகவே ரசூல் அவர்கள் குர்ஆனை அதிகம் ஓதக்கூடியவர், சஹாபா பெருமக்களுக்கு குர்ஆனை கற்றுக் கொடுப்பவர், குர்ஆனிலே ஆழமாக சிந்தித்து பார்த்து சஹாபா பெருமக்களுக்கும் குர்ஆனில் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்பதை ஊக்குவித்து குர்ஆனுடைய விளக்கங்களை எல்லாம் சஹாபா பெருமக்களுக்கு சொல்லிக் கொடுத்து, இப்படி பொதுவாகவே ரசூலுக்கு குர்ஆனோடு தொடர்பு வலுவாக இருக்கும். ஆனால் ரமதான் மாதம் வந்துவிட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் என்ன செய்வார்கள், மற்ற நாட்களை காட்டிலும் ரமதான் மாதத்திலே குர்ஆனோடு தன்னுடைய தொடர்பை அதிகப்படுத்திக் கொள்வார்கள். அதை அடிப்படையாக கொண்டுதான் பிரபலமான இமாம்களில் இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்கள் பற்றி வருகிறது. அவர்கள் ரமதான் அல்லாத மாதங்களிலே ஹதீஸ் பாடத்தை நடத்துவார்கள். பள்ளிவாசலில் அல் மஸ்ஜிது நபவியில் இருந்து மாணவர்களுக்கு ஹதீஸ் பாடத்தை நடத்துவார்கள். ஆனால் ரமதான் மாதம் தொடங்கிவிட்டால் ஹதீஸ் பாடத்தை எல்லாம் நிப்பாட்டிவிட்டு குர்ஆன் ஓதுவதை மட்டுமே கடைபிடிப்பார். ஏனெனில் ரமதான் மாதத்தில் மற்ற நாட்களை விட குர்ஆனோடு தன்னுடைய தொடர்பை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கிற அடிப்படையில். எனவே ரமதான் மாதத்தில் அப்படிப்பட்ட ஒரு அதிகமான தொடர்பை நாமும் என்ன செய்கிறோம், ஏற்படுத்திக் கொள்கிறோம். அந்த தொடர்பை நாமும் உணர்கிறோம். ஒரு பக்கம் குர்ஆனை ஓதுவது மற்ற நாட்களை காட்டிலும் ரமதான் மாதத்தில் அதிகமாக ஓத முயற்சிக்கிறோம். அதேபோல் குர்ஆனை பிறர் ஓத அதை செவிதாழ்த்தி கேட்பது, இப்படி ஒரு மூமின் குர்ஆனோடு இந்த ரமதான் மாதத்திலே தன்னுடைய தொடர்பை அதிகப்படுத்திக் கொள்கிறாள். எனவே அந்த தொடர்பை ரமதானுக்கு பிறகு இந்த அளவிற்கு இல்லாவிட்டாலும் தினமும் சில வசனங்களை ஓதுவது, சில வசனங்களை வெறுமனே ஓதுவது மாத்திரமில்லாமல் ஓதக்கூடிய அந்த சில வசனங்களுடைய அர்த்தத்தை புரிந்து படிப்பது, அல்லாஹ் சொல்லக்கூடிய சில உபதேசங்களிலே சிந்தித்து பார்ப்பது என்கிற இந்த விஷயத்தை ரமதானுக்கு அடுத்து வரக்கூடிய காலங்களிலும் நாம் தொடர வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆன் ஓதுவது, குர்ஆன் பிறர் ஓத கேட்பது, அதில் சிந்தித்து பார்ப்பது என்பதை தொடர்ந்து இந்த அமலை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். எனவே ரசூலுடைய அந்த அழகிய முன்மாதிரியை நாம் குர்ஆனுடைய விஷயத்திலே எடுத்துக்கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆன் ஓதுவது தொடர்பாக என்ன சொல்வது? ரசூல் அவர்கள் குர்ஆன் ஓதிதான் சஹாபா பெருமக்கள் குர்ஆனை தெரிந்து கொண்டார்கள், குர்ஆனை மனனம் செய்தார்கள். குர்ஆன் ஓதி காட்டுவது ரசூலுடைய ஒரு அடிப்படை பணியாக இருந்தது. சொல்ல போனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் பல வசனங்களிலே சொல்கிறான், இந்த நபி குர்ஆனுடைய வசனங்களை பிறருக்கு சஹாபாவுக்கு ஓதி காட்டுகிறார். யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி, குர்ஆனுடைய வசனங்களை அவர்கள் மீது ஓதி காட்டுகிறார். வயுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா, அந்த குர்ஆனுடைய கல்வியையும் ஹிக்மா என்கிற ஹதீஸுடைய கல்வியையும் சஹாபா பெருமக்களுக்கு சொல்லித் தருகிறார். வயுஸக்கீஹிம், எனவே குர்ஆன் ஹதீஸுடைய கல்வியை கொண்டு அந்த சஹாபா பெருமக்களை பரிசுத்தப்படுத்துகிறார் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல வசனங்களிலே சொல்கிறான். எனவே குர்ஆனை ஓதி காட்டுவது ரசூலுடைய ஒரு அடிப்படை பணி. சொல்ல போனால் சஹாபா பெருமக்கள் ரசூல் அவர்கள் வாயிலாக ரசூல் அவர்கள் குர்ஆனுடைய வசனங்களை ஓத அதை கேட்டே பல வசனங்கள் பல சூறாக்களை சஹாபா பெருமக்கள் மரணம் செய்து விடுவார்கள். ஒரு சஹாபிய பெண்மணி சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மா உரையில் காஃப் சூறாவை ஓதுவார்களே, அதை வைத்தே நான் சூரத்து காஃபை மனனம் செய்து விட்டேன். ரசூலுடைய ஒரு சுன்னாவாக இருந்தது. பெரும்பாலும் நாம் அதை கடைபிடிப்பதில்லை. சூரத்துல் காஃபை ஓதினால் நேரம் அதிகமாக எடுக்கும், மக்கள் கவனமாக கேட்க மாட்டார்கள் என்கிற அடிப்படையில் பெரும்பாலும் ஹுத்தபாக்கள் உரை நிகழ்த்தக்கூடியவர்கள் அதை கடைபிடிப்பதில்லை. ஆனால் அதை செய்தால் அது மறக்கடிக்கப்பட்ட அல்லது பெரும்பாலான பள்ளிவாசல்களில் அமலில் விடப்பட்ட கைவிடப்பட்ட ஒரு சுன்னத் என்று சொல்லலாம். அதை கடைபிடிப்பது நல்லது. ரசூல் அவர்கள் ஜும்மா உரையில் இந்த ஹுத்பத்துல் ஹாஜா என்று சொல்லுவோம், இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிரு, இதற்கு அடுத்ததாக காஃப் சூராவை முழுமையாக ஓதுவார்கள். அதை கேட்டே ஒரு பெண்மணி, சஹாபிய பெண்மணி சொல்கிறார், நான் சூரத்து காஃபை ஜும்மா உரையில் கேட்டுதான் மனனம் செய்தேன். இப்படி குர்ஆனுடைய வசனங்களை ஓதி காட்டுவது இது ரசூல் அவர்கள் செய்யக்கூடிய ஒரு பணி. அதே நேரத்தில் குர்ஆனை பிறர் ஓத அதை கேட்பது, இதையும் ரசூல் அவர்கள் செய்வார்கள், அடிக்கடி கடைபிடிப்பார்கள். எனவே சில சமயம் சில சஹாபா பெருமக்களை அழைத்து நீங்கள் குர்ஆனை ஓதுங்கள் என்று சொல்வார்கள். அவர்கள் ஓத அதை ரசூல் அவர்கள் கேட்பார்கள். ஒரு முறை இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து ரசூலுல்லாஹி அவர்கள் சொன்னார்கள், குர்ஆனை ஓதி காட்டுங்கள். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், குர்ஆன் உங்கள் மீது தான் இறங்குகிறது, அப்படிப்பட்ட அந்த குர்ஆனை நான் ஏன் உங்களுக்கு ஓதி காட்ட வேண்டும்? குர்ஆன் இறங்குவதே உங்கள் மீதுதான் என்று சொல்ல, இருந்தாலும் பிறர் ஓத அதை கேட்க நான் விரும்புகிறேன் என்று சொன்னார்கள். எனவே இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூல் குர்ஆன் ஓதி காட்டுங்கள் என்று சொன்னதை அடிப்படையாக கொண்டு நிசா அத்தியாயத்தின் வசனங்களை ஆரம்பத்திலிருந்து அப்படியே ஓதிக்கொண்டே வந்தார்கள். ரசூல் அவர்களும் செவிதாழ்த்தி அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். தொடர்ந்து பல வசனங்களை ஓதி வந்த இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய ஒரு கூற்று சூரத்து நிசாவிலே, وَكَيْفَ إِذَا جِئْنَا مِنْ كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ وَجِئْنَا بِكَ عَلَى هَؤُلَاءِ شَهِيدًا. ஒவ்வொரு உம்மத் மீதும் அந்த உம்மத்துடைய நபியை சாட்சியாளராக நாங்கள் கொண்டு வருவோம். அதுபோன்று இந்த உம்மத் மீது, இந்த மக்கள் மீது நபியே உங்களை நாங்கள் சாட்சியாளராக கொண்டு வருவோமே, அந்த தருணம் எப்படி இருக்கும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேள்வியாக கேட்கிறான். இந்த வசனத்தை ஓதிய பொழுது இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், ரசூல் அவர்கள் சொன்னார், ஹஸ்புக் ஹஸ்புக், போதும் போதும், நிப்பாட்டுங்கள். இப்னு மஸ்ஊத் அவர்கள் குனிந்து அந்த வசனங்களை ஓதிக்கொண்டே இருந்தார். ரசூல் அவர்கள் இப்படி சொன்னவுடன் தலை உயர்த்தி பார்க்கிறார், பார்வை உயர்த்தி பார்க்கிறார். பார்த்தார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுது கொண்டிருந்தார்கள் என்று இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார். இப்படி அன்பானவர்களே, குர்ஆனுடைய வசனங்களை சுயமாக ஓதுவது, திலாவத் செய்வது, இன்னொரு பக்கம் குர்ஆனை ஓத அதை கேட்பது, குர்ஆனுடைய வசனங்களிலே சிந்தித்து பார்ப்பது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தாடியின் சில முடிகள் நரைமுடியாக இருந்தது. அதற்கு இப்னு அபூபக்கர் அவர்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், தாடியில் எதற்காக வெள்ளை முடி வந்தது என்று கேட்க ரசூல் அவர்கள் சொன்னார்கள், ஷையபத்னி ஹூதுன் வ அஹவாத்துஹா, சூரா ஹூத் மற்றும் அது போன்ற மற்ற சூறாக்கள் என்னை இப்படி ஆக்கிவிட்டது என்று சொன்னார்கள். என்ன அர்த்தம்? அந்த சூறாக்களை வெறுமனே படிப்பது என்று இல்லாமல் அந்த சூறாக்களில் அல்லாஹ் என்ன சொல்கிறான், கியாம நாள், மறுமை நாள் சம்மந்தப்பட்ட அந்த செய்திகள் வரும் பொழுது அதில் ரசூல் அவர்கள் சிந்தித்து பார்ப்பார்கள். சிந்தித்து பார்த்தால்தான் ஒரு விதத்தில் டென்ஷன் எடுத்துக்கொண்டால்தான் என்னாகும், நிறைமுடி வரும். அந்த அடிப்படையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சூறாக்கள் தான் என்னை இப்படி ஆக்கிவிட்டது என்று சொன்னார்கள். எனவே கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, குர்ஆனை ஓதுவது, குர்ஆனுடைய வசனங்களை பிறர் ஓத செவிதாழ்த்தி கேட்பது குறைந்தது மற்ற நாட்களில் என்று எடுத்துக்கொண்டால் குறைந்தது அந்த கடமை எப்போது நாம் செய்ய செய்வது அவசியம்? ஐவேளை தொழுகையிலே சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதும் பொழுது நாமும் என்ன செய்வோம், சேர்ந்து ஓதுவோம். அடுத்து துணை சூரா இமாம் ஓதும் பொழுது அதை செவிதாழ்த்தி கேட்க வேண்டும் என்பது கட்டாய கடமை, தொழுகையுடைய வாஜிபுகளில் ஒரு விஷயம் அது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், குர்ஆன் ஓதப்படும் பொழுது அதை செவிதாழ்த்தி கேளுங்கள். வைதா குரி அல் குர்ஆன் ஃபஸ்தமிஉ லஹு வ அன்சிது லஅல்லகும் துர்ஹமூன். எனவே குர்ஆன் ஓதப்பட்டால் தொழுகையில் அதை செவிதாழ்த்தி கேளுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். எனவே கண்ணியமிக்க சகோதரர்களே, ரமதான் மாதத்தில் இயன்றவரை நாம் குர்ஆனை ஓதுகிறோம். தராவி தொழுகையில் குர்ஆனை அதிகமாகவே கேட்கிறோம். இந்த விஷயத்தை இந்த அளவிற்கு செய்யாவிட்டாலும் ஓரளவுக்கு தினமும் கடைபிடித்து செய்யக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். எனவே ரமதானுக்கு பிறகு மற்ற மாதங்களிலும் தினமும் ஒரு சில பக்கங்கள் சில பக்கங்களை ஓதுவது. அல்ஹம்துலில்லாஹ், நமக்கு தெரிந்த ஒவ்வொரு மொழியிலும் குர்ஆனுடைய டிரான்ஸ்லேஷன் உண்டு. நமக்கு சௌகரியமான லாங்குவேஜ் மொழியில் தமிழாக இருக்கட்டும், இங்கிலீஷாக இருக்கட்டும், உருது மொழியாக இருக்கட்டும், நமக்கு சிறந்ததாக தெரிந்த மொழியில் அதுடைய மொழிபெயர்ப்பை எடுத்து படிப்பது, அல்லாஹ் என்ன சொல்கிறான் என்பதை புரிந்து கொள்ள முயற்சிப்பது. எனவே ஒரு பக்கம் குர்ஆன் ஓதுவது, கடமையான தொழுகைகளில் இமாம் துணை சூரா ஓத அதை கவனமாக செவிதாழ்த்தி கேட்பது, குர்ஆனுடைய சில வசனங்களை ஓதும் பொழுது அதில் சிந்தித்து பார்ப்பது, அந்த உபதேசத்தை புரிந்து கொள்ள முயற்சிப்பது என்று இந்த குர்ஆனோடு தன்னுடைய தொடர்பை பதினோரு மாதங்களிலும் நாம் என்ன செய்ய வேண்டும், அமைத்து கொள்ள வேண்டும். ரமதான் மாதத்தில் குர்ஆனை ஓதினோம், குர்ஆனை ஓத செவிதாழ்த்தி கேட்டோம், ரமதான் போன பிறகு அப்படியே மூடி வைத்து விட்டோம் என்று ஆகிவிடக்கூடாது. குர்ஆனோடு நம்முடைய தொடர்பானது இந்த அளவிற்கு பலவீனமான தொடர்பாக இருக்கக்கூடாது. அல்லாஹுடைய கலாம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய வார்த்தை நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழங்கி இருக்கிறான். கியாம நாள் வரை நீடிக்கக்கூடிய ஒரு அத்தாட்சியாக, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அத்தாட்சியாக, ரசூலுக்கு வழங்கப்பட்ட ஒரு அற்புதமாக அந்த குர்ஆன் நம்மிடத்தில் இருக்கிறது. அந்த குர்ஆனுடைய மதிப்பை அறிந்து கொண்டு குர்ஆனோடு தன்னுடைய அந்த ஓரளவுக்கு உள்ள அந்த தொடர்பை தினமும் மேம்படுத்தி கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வேதம் வழங்கப்பட்ட மக்களை குறித்து குர்ஆனில் சொல்கிறான், அல்லதீன ஆதைனாஹுமுல் கிதாப், எவர்களுக்கு நாம் வேதத்தை கொடுத்தோமோ அவர்கள் யத்லூனஹு ஹக்க திலாவதி, ஓத வேண்டிய ஹக்குப்படி, ஓத வேண்டிய முறைப்படி அவர்கள் அந்த வேதத்தை ஓதுவார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா புகழ்ந்து சொல்கிறான். எனவே அந்த அடிப்படையில் குர்ஆனை ஓத வேண்டிய முறைப்படி என்று சொன்னால் அர்த்தம் தெரியாமல் ஓதிக்கொண்டே போனால் இது என்ன கிடையாது, ஓத வேண்டிய முறைப்படி கிடையாது. ஓதினால் புரிந்து படிப்பதுதான் என்னது, உண்மையான குர்ஆன் திலாவத். எனவேதான் சில வசனங்கள் ஓதினாலும் மூன்று நான்கு பக்கங்கள் படித்தாலும் தமிழ் தமிழ் டிரான்ஸ்லேஷனோடு தெரிந்த மொழிபெயர்ப்போடு அதை சேர்த்து படிக்க வேண்டும். அல்லாஹ் என்ன சொல்கிறான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சட்டம் தொடர்பான வசனங்கள் குர்ஆனில் ஏறக்குறைய ஐநூறு வசனங்கள் உண்டு ஏறக்குறைய. அந்த சட்டம் தொடர்பான வசனங்கள் நினைச்ச முடியாது, டிரான்ஸ்லேஷனை படித்து புரிந்து கொள்ள முடியாது. அதை சட்டம் அறிந்த அறிஞர்கள் அது தொடர்பான விளக்கம் ஹதீஸில் என்ன வந்திருக்கிறது என்று ஹதீஸை குர்ஆனோடு இணைத்து தொடர்பு படுத்தி அந்த சட்டங்களை சொன்னால்தான் விளங்கிக் கொள்ள முடியும். ஆனால் அந்த ஏறக்குறைய ஐநூறு சட்ட ரீதியான வசனங்களை விட்டு பெரும்பாலான வசனங்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஷிர்கு செய்யக்கூடாது, மனோ இச்சை பின்பற்றக்கூடாது, மறுமைக்காக வாழ வேண்டும். இப்படிப்பட்ட உபதேசங்களை தான் சொல்கிறான். அந்த உபதேசங்களை என்ன செய்யலாம்? டிரான்ஸ்லேஷனை வைத்து கூட புரிந்து கொள்ளலாம். ஒரு பெரிய திரைப்பட நடிகர் ஒருவர் அமெரிக்காவிலே, ஏதோ ஸ்மித் என்று பெயர் வரும், அவர் ஒரு நிகழ்ச்சியில் சொல்கிறார் அவர் ஒரு நிகழ்ச்சியில் சொல்கிறார், நான் குர்ஆனை படித்து பார்க்கிறேன், தினமும் படிக்கிறேன், ஏறக்குறைய முழு குர்ஆனை நான் அர்த்தத்தோடு இங்கிலீஷ் ஆங்கில மொழியில் படித்து விட்டேன். குர்ஆனுடைய உபதேசங்கள் ஒரு சராசரி நபருக்கு புரிந்து கொள்ளும் விதமாக மிக இலகுவாக இருக்கிறது என்று முஸ்லிம் அல்லாத ஒருவர் என்ன செய்கிறார், பதிவு செய்கிறார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் கமரில் அடிக்கடி அந்த விஷயத்தை சொல்கிறான். வலகத் யஸ்ஸர்னல் குர்ஆன் லித்திக்ர் ஃபஹல் மின் முத்தகிர். நல்லுபதேசம் பெறுவதற்கு குர்ஆனை நாங்கள் இலகுவாக்கி விட்டோம், லேசாக்கி வைத்திருக்கிறோம். நல்லுபதேசம் பெறக்கூடியவர் யார்? எனவே அந்த அடிப்படையில் குர்ஆனுடைய பொதுவான உபதேசங்கள், சட்டம் தொடர்பான வசனங்களை தவிர மற்ற பொதுவான உபதேசங்கள் டிரான்ஸ்லேஷன் படித்தாலே ஓரளவுக்கு என்ன செய்யும், சராசரி மனிதர்களுக்கும் புரியும். அந்த விதத்திலே குர்ஆனை புரிந்து படிப்பது, இதை நாம் கடைபிடிக்க வேண்டும். ஒரு சஹாபி அப்துல்லா பின் அமர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து ரசூலிடம் கேட்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, எத்தனை நாட்களில் நான் குர்ஆனை படித்து முழுமையாக குர்ஆனை படித்து முடிக்கலாம்? ரசூல் அவர்கள் சொன்னார்கள், முப்பது நாட்களில் முடியுங்கள் ஒரு மாதத்தில். அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், இதை விட சீக்கிரமாக என்னால் முடிக்க முடியும், எனக்கு சக்தி உண்டு. ரசூல் அவர்கள் சொன்னார்கள், பதினைந்து நாட்கள் முடியுங்கள். யா ரசூலுல்லாஹ், இதை விட சீக்கிரமாக என்னால் முடிக்க முடியும். ரசூல் அவர்கள் சொன்னார்கள், சரி, ஒரு வாரத்தில் ஏழு நாட்கள் முடியுங்கள். அவர்கள் சொன்னார்கள், இல்லை யா ரசூலுல்லாஹ், இதை விட சீக்கிரமாக என்னால் முழு குர்ஆனை படித்து முடிக்க முடியும் என்று சொல்ல, மூன்று நாட்களில் முடியுங்கள், அதை விட சீக்கிரமாக நீங்கள் முடிக்க வேண்டாம், குர்ஆன் உங்களுக்கு விளங்காது என்று சொன்னார்கள். இங்கு கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன? அந்த சஹாபி கேட்ட கேள்வி குர்ஆனில் சிந்தித்து பார்ப்பது என்பதை குறித்து கேட்கவில்லை. அவர்கள் கேட்ட கேள்வி குர்ஆனை ஓதுவது, எத்தனை நாட்களில் குர்ஆனை நான் ஓதி முடிக்கலாம் என்று ஓதுவது, திலாவத் குறித்து தான் கேட்டார்கள். ஆனால் ரசூல் அவர்கள் சொன்ன பதிலில் என்ன வருகிறது? மூன்று நாட்களை விட சீக்கிரமாக நீங்கள் குர்ஆனை படித்து முடித்தால் உங்களுக்கு குர்ஆன் புரியாது. என்ன அர்த்தம்? ஓதினால் புரிந்து படிப்பதுதான் உண்மையான திலாவத், புரிந்து படிப்பதுதான் உண்மையான குர்ஆன் ஓதுதல். எனவே அன்பானவர்களே, குர்ஆன் திலாவத்தை ரமதானுக்கு பிறகும் கடைபிடியுங்கள். இரண்டு பக்கங்கள் ஓதினாலும் போதுமானது இன்ஷா அல்லாஹ். ஆனால் அதை கடைபிடித்து வருடம் முழுவதும் செய்ய வேண்டும். அந்த இரண்டு பக்கங்களில் வரு வந்திருக்கக்கூடிய வசனங்களில் அல்லாஹ் என்ன சொல்கிறான் என்பதை தமிழாக்கத்தை கொண்டு அல்லது ஆங்கில மொழியில் கொண்டு நாம் புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். இதை தொடர்ந்து செய்வது நம்முடைய கடமையாகும். இதை நாம் செய்யவில்லை, ரமதான் மாதம் வந்தால் மட்டும்தான் குர்ஆனையே திறந்து நாம் கண்ணால் பார்க்கிறோம், ரமதான் மாதம் வந்தால்தான் குர்ஆனை ஓதுகிறோம் என்று சொன்னால் இது உண்மையிலேயே குர்ஆனோடு நாம் நம்முடைய தொடர்பு இருக்கிறது என்பதாக கருதப்படாது. இப்படிப்பட்ட விதத்தில் நாம் வாழ்வோமே ஆனால் குர்ஆனில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், நாளை மறுமை நாளிலே ரசூல் அவர்கள், நபி அவர்கள் அல்லாஹ்விடத்திலே முறையிடுவார்கள், சொல்வார்கள், இன்ன கௌமி இத்தஹது ஹாதல் குர்ஆன மஹ்ஜூரா. யா அல்லாஹ், என்னுடைய சமூக மக்கள் குர்ஆனை கண்டு கொள்ளாமல் விட்டுவிட்டார்கள் என்று. குர்ஆன் படிக்காமல், குர்ஆனில் சிந்தித்து பார்க்காமல், குர்ஆனில் அல்லாஹ் என்ன சொல்கிறான் என்பதை புரிந்து கொள்ளாமல் அப்படியே அதை கண்டு கொள்ளாமல் விட்டுவிடக்கூடிய தன்னுடைய சமூகத்தை குறித்து, சமூக மக்களை குறித்து அல்லாஹ்விடம் ரசூல் அவர்கள் முறையிடுவார்கள். எனவே அந்த ரசூல் அவர்கள் எந்த சமூகத்தை குறித்து முறையிடுவார்களோ அந்த மக்களில் நாமும் இருப்போமே ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடத்திலே வசமாக மாட்டிவிட்டோம் என்று அர்த்தம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேள்வி கேட்பான், நிச்சயமாக விசாரிப்பான். படிப்பதற்காக, சிந்தித்து ப- பார்ப்பதற்காக நான் குர்ஆனை வழங்கினேன், ஆனால் நீ குர்ஆனை ஓதவில்லையா, சிந்தித்து பார்க்கவில்லையா என்று நிச்சயமாக விசாரணை உண்டு. எனவே ரமதான் மாதத்திற்கு மாத்திரம்தான் குர்ஆன் என்பது கிடையாது. பனிரெண்டு மாதங்களும் ஒவ்வொரு நாளும் ஒரு மூமினுக்கு குர்ஆனோடு தொடர்பு இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு ரமதானில் எப்படி அதிகமாக குர்ஆனை ஓதுகிறோமோ, குர்ஆனை கேட்கிறோமோ, இதை ரமதானுக்கு பிறகு வரக்கூடிய நாட்களிலும் கடைபிடிப்போமாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் அந்த பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. குர்ஆனை புரிந்து படித்து குர்ஆனுடைய நல்லுபதேசங்களில் ஆழமாக சிந்தித்து பார்த்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அந்த உபதேசங்களை வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தக்கூடிய பாக்கியசாலிகளாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னையும் உங்களையும் ஆக்கிருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.